இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட், பட் அவர்களை எப்படி இந்த ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ் நடத்துகிறாங்க?
ஜூனியர் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறது இப்போ சொல்கிறாங்க. முதல்ல வந்து இவங்களையெல்லாம் எக்ஸ்ட்ரா ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. தெரியுமா உங்களுக்கு? கூப்பிடும்போது எப்படி தெரியுமா கூப்பிடுவாங்க? எக்ஸ்ட்ரா ஆர்டிஸ்ட்லாம் கூப்பிடுங்கப்பா. ஜூனியர் ஆர்டிஸ்ட் பற்றி பேசணுன்னா அவங்களுடைய அவலம் வந்து அது பேசிக்கிட்டே போகலாம். ஏகப்பட்ட, அதாவது பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3ன்னு பேசிக்கிட்டே போகலாம். அவ்வளவு பிரச்சனைகள், அவ்வளவு சிக்கல்கள் அவங்களுக்குள்ளே இருக்குது. போகிற வழியில் தண்ணி கூட இருக்காது. ஆக்சுவலி இப்போ தான் வாட்டர் பாட்டிலாம் வந்துருச்சு. அப்போ எங்கே இருக்குது? அவங்களாம் ஏதாவது தூக்கில் கீக்கில் தண்ணி கொண்டு வந்தால் தான் உண்டு. குடிக்க கூட தண்ணி இல்லாமல் அப்படியே போயிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டும் ஹீரோயினாக வரணும், ஹீரோ வரணும், இப்படி தான் வராங்க. யாரும் வந்து வில்லனாக வரணும், யாரும் வந்து காமெடியானாக வரணும்னு கூட நினைக்கிறது இல்லை. அவங்களோட இலக்கு, உச்சபட்ச இலக்கு என்ன? நம்ம இந்த ஃபீல்டில் ஹீரோயினாக வந்துடணும், ஹீரோ வரணும், இப்படி தான் வராங்க. ஆனால் பெரிய கருப்பு தேவர்னு ஒரு ஆர்டிஸ்ட் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறையா படங்கள் நடிச்சிருக்காரு. அதாவது வந்து ஒரு பஞ்சாயத்து தலைவர் இந்த மாதிரியெல்லாம் வந்து கருப்பாக மீச வச்சுட்டு இருப்பார். பார்க்கவே ஆள் கம்பீரமாக இருப்பார். அது கருப்பாக இருந்தாலும் அவ்வளோ கலையாக இருப்பார். அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டயலாக் பேசினார் வச்சுக்கோங்க, அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும் அந்த டயலாக். விஜய் சேதுபதி, விமல், சூரி இப்போ காமெடி நடிகராக இருந்து ஹீரோ ஆகிட்டார். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்தவங்க தான். பெரிய ஆர்டிஸ்ட் எப்படி டீல் பண்ணுறாங்க சில டேரக்டர்ஸ்னால், அப்போ இந்த ஜூனியர் ஆர்டிஸ்டோட நிலைமை என்னன்னு பாருங்கள். சுண்டல் சாப்பிட்டு பேப்பரை கசக்கி போடுற மாதிரி கசக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சினிமா விமர்சகர் producer balaji prabhu சார் இருக்காரு. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நம்ம அந்த சினிமாவில் இருக்கக்கூடியவர்கள் பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட பேசிட்டு வரோம். ஏன்னா நீங்கள் ஒரு ப்ரொடியூசராக இருக்கும் பொழுது உங்களுக்கு அதில் இருக்க அனுபவம் நிறைய இருக்கும்.
பேசிகிட்டு இருக்கோம்.
அப்படி இருக்கும் பொழுது எனக்கு ஒரு சின்ன ஒரு இது, எல்லாருமே இந்த சினிமாவுக்கு வர எல்லாருமே ஒரு ரஜினிகாந்தாக மாறிவிடணும், ஒரு விஜயாக மாறிவிடணும், ஒரு சிவகார்த்திகேயனாக மாறிவிடணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வருவாங்க. ஆனால் அப்படி வந்தவர்கள் எல்லாம் மேலே வந்துட்டாங்களா? இயக்குனராக வந்தவர்கள் எல்லாம் இயக்குநர்களாக மாறிவிட்டார்களா அப்படின்னா பல கேள்வி. சினிமாவில் ஜெயித்த 100 பேர் இருக்காங்க, தோற்று காணாமல் போன 1 கோடி பேர் இருக்காங்க. நான் அந்த 1 கோடி பேரில் முகத்தை காமித்து நானும் வருவேன் நானும் வருவேன் இயக்கத்தோடு இறந்த ஒரு பலரை பற்றி பேசணும்னு ஆசை. இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட், இப்போ நான் அசிஸ்டன்ட் டைரக்டர் அதெல்லாம் பற்றி நம்ம இன்னொரு நாள் பேசுவோம். இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் அவங்க டைலாக் கிடையாது, க்ளோஸ்அப் ஷாட் கிடையாது, ஒரு வைடு ஃப்ரேமில் ஓரமாக நிற்பாங்க. ஆனால் பல படங்களில் வந்திருப்பாங்க. ஓரமாக அந்த அவர்களுடைய வாழ்நாள் முழுக்க அந்த ஃப்ரேமில் வந்து நம்ம மெயின் அந்த ஃபோக்கஸ் லைட் நம்ம மேலே விழுந்துராதா விழுந்துராதா, நமக்கு க்ளோஸ்அப் வச்சிட மாட்டாங்களான ஏக்கத்தோடு கழித்த பல ஜூனியர் ஆர்டிஸ்ட் நம்ம இங்கே பார்த்துருக்கோம். பட் அவர்களை எப்படி இந்த ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ் நடத்துகிறாங்க, எப்படி அங்கே என்ன மாதிரியான சூழல் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. முதல்ல இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் அவர்களை பற்றி எல்லாம் என்ன நினைக்கிறீங்க?
ஜூனியர் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறது இப்போ சொல்கிறாங்க. முதல்ல வந்து இவங்களையெல்லாம் எக்ஸ்ட்ரா ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. தெரியுமா உங்களுக்கு?
இல்லை
எக்ஸ்ட்ரா ஆர்டிஸ்ட் கூப்பிடும்போது எப்படி தெரியுமா கூப்பிடுவாங்க? எக்ஸ்ட்ரா ஆர்டிஸ்ட்லாம் கூப்பிடுங்கப்பா அப்படின்வாங்க.
எக்ஸ்ட்ரா ஆர்டிஸ்ட்னா தேவையில்லாமல் சும்மா ஓரமாக எக்ஸ்ட்ரா வச்சிருக்கோம், உங்களுக்கு சும்மா வச்சிருக்கோம்.
ஆமாம், எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் எங்களை வந்து எக்ஸ்ட்ரா ஆர்டிஸ்ட்டுன்னு கூப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க அவங்க சங்கத்தின் மூலமாக. அப்புறம் அது வந்து மாறி இப்போ வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுன்னு கௌரவமாக கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜூனியர் ஆர்டிஸ்ட் பற்றி பேசணுன்னா அவங்களுடைய அவலம் வந்து அது பேசிக்கிட்டே போகலாம். ஏகப்பட்ட, அதாவது பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3ன்னு பேசிக்கிட்டே போகலாம். அவ்வளவு பிரச்சனைகள், அவ்வளவு சிக்கல்கள் அவங்களுக்குள்ளே இருக்குது. அது எப்படி சொல்கிறது, அந்த காலத்தில் கோடம்பாக்கம் சுற்றி பார்த்தீங்கன்னா AVM studio, Prasad studio, Vijayavahini studio, Arunachalam studio, Karpagam studio, இப்போ ஏகப்பட்ட ஸ்டுடியோஸ் இருக்கும் சார். இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் காலையில் பார்த்தீங்கன்னா ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு டீ கடை, அப்போ அந்த டீ கடையில் அசம்பிள் ஆவாங்க. அதாவது வந்து இவங்கெல்லாம் எப்படின்னா இந்த சித்தால் கொத்தனார் இந்த வேலைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு குரூப் வந்து சில இடங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பிளாட்ஃபார்மில் காலையில் 4:30 மணி 5 மணிக்கெலாம் உட்காந்துருப்பாங்க. அவங்க வந்தோடனே ஒரு லாரி வரும், ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, எத்தனை 1 2 3 அப்படின்னு ஏற்றுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வேன் மாதிரி ஏதாவது வரும், இல்லை ஒரு பெட்ஃபோர்டு வரும். அதில் வந்து ஏறுங்க ஏறுங்க ஏறுங்கன்னு கூப்பிட்டு போய் அவங்கள ஒரு ஸ்பாட்டில், அதாவது ஷூட்டிங் ஸ்பாட் வந்து இங்கேருந்து ஏவிஎம்லேருந்து ஒரு மகாபலிபுரம் வரைக்கும்னு வச்சுக்கோங்க, அது அப்படியே அந்த பெட்ஃபோர்ட் வண்டியிலையோ இல்லை ஒரு ஏதோ ஒரு ஓட்டை வேன் அந்த காலத்தில் அதில் மாதிரி அப்படியே கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போகும்போது அவங்களுக்கு போகிற வழியில் தண்ணி கூட இருக்காது. ஆக்சுவலி இப்போ தான் வாட்டர் பாட்டிலாம் வந்துருச்சு, அப்போ எங்கே இருக்குது? அவங்களாம் ஏதாவது தூக்கில் கீக்கில் தண்ணி கொண்டு வந்தால் தான் உண்டு, குடிக்க கூட தண்ணி இல்லாமல் அப்படியே போயிட்டே இருப்பாங்க. அங்கே போய் இறக்கி விட்டாச்சுன்னு வச்சுக்கோங்க, அங்கேயும் இவங்களுக்கு மரியாதை கிடையாது. அப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சார் எப்படி சார் எப்படி சார்னுவாங்க. வரும் வரும் சொல்லுவேன். ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு ஒரு ஏஜென்ட் இருப்பார். அந்த ஏஜென்ட் என்ன சொல்ல, வரும் வரும் சொல்லுவேன், போமா போய் இப்போ உட்கார், சாப்பிட்டு டிஃபன் சாப்பிட்டியா அப்படின்னு கேட்பார். சாப்பிட்டாச்சு சார். இப்போ உட்கார் உட்கார், என்ன நீ என்ன ஹீரோவா ஹீரோயினா வந்தோன்னே எப்போ ஷார்ட் வரும்னு கேட்டுக்கிட்டு இருக்க, போ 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 அப்படின்னு துரத்திடுவாங்க. இப்படி தான் நடத்துவாங்க, உண்மையை தான். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஏஜென்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ என்னமோ 750 ரூபா கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அதில் வந்து ஒரு மேக்சிமம் அமௌண்ட்டு, ஏன் பாதிக்கு மேலே வந்து ஏஜென்ட் எடுத்துருவார். ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு சின்ன தொகை தான் போகும். இப்போ புதுசாக வரவங்ககிட்ட இதெல்லாம் நடக்கும் தொடர்ந்து. இப்போ ஏற்கனவே ஜூனியர் ஆர்டிஸ்ட்லேயே பழந்துன்னு கொட்டை போட்ட ஒரு குரூப் இருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட இந்த வேலையெல்லாம் வச்சுக்க முடியாது. அவங்ககிட்ட வந்து 750ல் என்ன அப்படின்னா 50 கொடுக்குறதே பெருசு, பெருசுக்கு இதுக்கு மேலே வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்கிட்டு போயிடுவாங்க. எல்லாத்துலேயும் சாமர்த்தியம் இருந்தால் தான் பிழைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குது சார். அது வந்து பெண்கள் படுற பாடு. இப்போ கேரவன்லாம் வந்துருச்சு. 80கள்லாம் கேரவன்லாம் கிடையாது, 70லாம் கேரவன்லாம் கிடையாது. அவங்க ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கெல்லாமே ரொம்ப சிரமப்படுவாங்க. லேடிஸ் சொல்கிறேன், காலையிலேருந்து யூரின்லாம் அடக்கி வச்சுட்டு இது பண்ணுவாங்க. இப்போ ஒரு ஹீரோயின் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, கூட யாராவது போய் சார் இந்த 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 ஒரு வீடு இருக்கும், காரில் ஏற்றிட்டு போய் அங்கே சார் வந்து வந்திருக்காங்க அப்படின்னா ஆர்டிஸ்ட்டை பார்த்தோன்னா ஓ அப்படின்னு சொல்லி யாராக இருந்தாலும் பாத்ரூமாக இருந்தாலும் திறந்து விடுவாங்க. நம்மளை மாதிரி ஆளுங்க போனால் வீடே திறக்க மாட்டாங்க. இதுதானே ரியாலிட்டி. இப்போ அவங்க எப்படியோ அதெல்லாம் சமாளித்து, ஜென்ஸை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, லேடிஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதில் வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்து கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் இந்த பிரச்சனையினால அந்த காலத்தில். இப்போ கேரவன் வந்துருச்சு, அவங்களுக்குன்னே ஒரு கேரவன்லாம் கொடுத்துட்றாங்க ஸ்பாட்டில், லொக்கேஷனில் இந்த மாதிரி ஸ்பெசிலிட்டிஸ் இல்லைன்னா. நம்ம பேசுகிறது வந்து 80s 70s அதை பற்றி பேசுகிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டும் ஹீரோயினாக வரணும், ஹீரோ வரணும், இப்படி தான் வராங்க. யாரும் வந்து வில்லனாக வரணும், யாரும் வந்து காமெடியானாக வரணும்னு கூட நினைக்கிறது இல்லை. அவங்களோட இலக்கு, உச்சபட்ச இலக்கு என்ன, நம்ம இந்த ஃபீல்டில் ஹீரோயினாக வந்துடணும், ஹீரோ வரணும், இப்படி தான் வராங்க. ஆனால் அவங்க கடைசி வரைக்கும், கடைசி கடைசி வரைக்கும் அந்த குரூப்லேயே நிற்பாங்க. அவங்களுக்கு ஒரு டைலாக் கூட கிடைக்காது. ஒரு டைலாக் கொடுக்க மாட்டாங்களா, ஒரு டைலாக் கொடுக்க மாட்டாங்களான்னு ஆரம்பத்தில் வந்து அவங்க ஏங்குவாங்க. அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் போய் பார்த்து, தம்பி ஏதாவது ஒரு டைலாக் இருந்தால் சார் எங்களுக்கு கொடுங்களேன், நான் பேசுகிறேனே. ஒன்றும் இல்லை, பெரிய டைலாக்லாம் இல்லை, கோயிலில் அர்ச்சனை தட்டை கொடு அப்படிங்கிற டைலாக்கை கொடுக்கறதுக்கு கூட யோசிப்பாங்க. இது ஒரு டைலாக்கா, இதுக்கு வந்து கெஞ்சுவாங்க, சார் எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சினிமா ஆசை அப்படி கெஞ்சி கேட்கும் போது அசிஸ்டன்ட் டேரக்டர் தள்ளுமா, டைலாக்லாம் பேசுறதுக்கு வேறு ஆர்டிஸ்ட், கேரக்டர் ஆர்டிஸ்ட் வந்துருக்காங்க, அர்ச்சனை தட்டை கொடு அப்படிங்கிறது கேரக்டர் ஆர்டிஸ்ட் தேவையா வந்திருக்காங்க அப்படின்வாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நிறையா அவங்கள வந்து தள்ளி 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 வைப்பாங்க. இப்போ ஒரு ஊமையாக நடிக்கிற கேரக்டருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு உண்மையாகவே வந்து பேச முடியாத ஒரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் அங்கே வந்திருப்பார். அவர் வந்து இந்த கேரக்டரில் விட்டிங்கன்னா அவர் பெர்ஃபார்ம் பண்ணி அடிச்சுட்டு போயிடுவார், ரியலிஸ்டிக்காக இருக்கும். ஆனால் சின்ன வேடமாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கு ஒரு ஆர்டிஸ்ட்டு கூட்டு வருவாங்க. அந்த ஆர்டிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வாய் பேசுவான், அதாவது வாய் அவ்வளோ நீளமாக இருக்கும், கண்ணா அப்படின்னான்னு பேசிட்டு இருப்பான், ஏய் டே டா அப்படின்வான். அந்த ஷார்ட்டில் வந்து ஊமையாக நடிக்கும்போது ஒன்றுமே தெரியாது அவருக்கு, ஊமையாக நடிப்பார். இந்த மாதிரிலாம் அதெல்லாம் பார்க்கும்போது அந்த ரியலாக நடிக்கிறேன்னு சொன்னார் பாருங்க, உண்மையாகவே பாதிக்கப்பட்டவர். அந்த மாற்றுத்திறனாளிக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருந்தா அவருக்கு அன்னைக்கு வேற என்ன சார் சாப்பாடு, அந்த வாங்குற காசு வயிறுக்கு தான் சார் சரியாக இருக்கும், வேற ஒன்றுத்துக்கும் பெருசாக எல்லாம் வந்துடாது. அது இல்லாமல் இப்போ ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கல்யாண நிகழ்ச்சின்னு வச்சுக்கோங்க, நீங்களே பட்டுப்புடவை கட்டிட்டு வந்துருங்க, அதுக்கு ஒரு 150 ரூபா எக்ஸ்ட்ரா இப்படிலாம் வந்து லேட்டஸ்ட்டாக அந்த காலத்தில் ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் நின்று போச்சு. இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை பற்றி நீங்கள் பேசும்போது எனக்கு நானும் உதவி இயக்குனராக சில படங்களில் வேலை பார்த்துருக்கேன். புதையல், சிஷ்யா அப்படி படங்களில். புது தகவலாக இருக்குல்ல.
ஆமாம் சார்.
ஆமாம்.
ஆமாம் சார்.
அப்போ வந்து நான் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கேன். அப்போ நான் கண்ணுக்கு நேராக ஒரு விஷயம் பார்த்தேன். அதாவது வந்து லஞ்ச் பிரேக்கு முடிய போகுது, ஷார்ட்டு அடுத்து லஞ்ச் முடிச்சு ஷார்ட்டு டேரக்டரு கம்போஸ் பண்ணிவிட்டு ஆர்டிஸ்ட்லாம் ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் வந்து நிற்கணும், கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு சின்ன பொண்ணு, அதுக்கு மேக்ஸிமம் ஒரு 17, 18, 20 வயசு அந்த மாதிரி, ஏதாவது 21 அந்த மாதிரி இருக்கலாம். அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா சாப்பாடு தட்டை வச்சுக்கிட்டு ஆவு ஆவுன்னு சாப்பிடுது. குழம்பு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. அதுக்குள்ளே வந்து இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஏஜென்ட் வந்து, ஏம்மா என்னம்மா சாப்பிட்டுக்கிட்டே இருக்க, என்ன சாப்பிட்றதுக்கா வந்து திங்கிறதுக்கா வந்து இப்படி போட்டு தின்னுக்கிட்டு இருக்க, எந்திரிமா அப்படிங்கிறாரு. ஆனால் அது வந்து இல்லை இல்லை சார், இந்த ஒரே ஒரு நிமிஷம் சார் சாப்பிட்டுக்கிறேன் சார், இப்போ கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் சார் அப்படின்னு சொல்லி தொண்டை கூட அடைச்சிரும் போல அந்த அம்மாக்கு. அப்படி எடுத்து சாப்பாட்டை முழுகுது. அதுக்குள்ளே வந்து ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் டக்குன்னு வந்தவர், ஏ அறிவு இருக்கா உனக்கு, ஆ நடிக்க வந்தியா இல்லை வந்து கொட்ட வந்தியா, எந்திரிமா அப்படின்னோடனே அந்த பொண்ணு, நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் நேராக பார்த்த ஒரு இன்ஸ்டன்ட்டு அப்படியே கண்ணுலேருந்து பொல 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 பொலன்னு தண்ணி வந்துருச்சு. என்னம்மா என்னம்மா, எல்லாருமே கொஞ்சம் இதாகிட்டாங்க. என்னம்மா என்னம்மா ஏம்மா ஏம்மா என்னம்மா அழுகிற, ஏதாவது திட்டாங்களா அப்படி இப்படின்னு கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்லுது சார், அழுதுகிட்டே சொல்லுது, சார் நான் ஒரு ஆளை நம்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் சார், ஒரு குழந்தையை பெற்று கொடுத்துட்டு என்னை விட்டுட்டு போயிட்டான் சார் அம்போன்னு, அதுக்காண்டி தான் நான் நடிக்கிறதுக்கு இங்கே வரேன் சார், இங்கே எனக்கு பணம் முக்கியம் இல்லை சார், ஏன் நான் இங்கே சாப்பிட்டா தான் சார் நைட்டு என் குழந்தைக்கு பால் கொடுக்க முடியுது, என் நைட்டெல்லாம் பால் இல்லாமல் என் குழந்தை வந்து வீல்னு வீல்னு கத்திட்டு அழுகுது சார், என்னால் சமாதானப்படுத்த முடியல சார், நான் சாப்பிட்டா தானே சார் பால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிச்சு அந்த பொண்ணு. அதை பார்க்கும்போது அந்த இடத்துல இருந்த யார் யார் அந்த பொண்ணு மேலே கோவப்பட்டாங்களோ அவங்க எல்லாருமே வந்து சரிம்மா சரிம்மா சாப்பிடுமா, இன்னும் கொஞ்சம் சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி அதாவது வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் பேசிகிட்டே போகலாம் சார். இப்போ பெரிய கருப்பு தேவர்னு ஒரு ஆர்டிஸ்ட் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறையா படங்கள் நடிச்சிருக்காரு. அதாவது வந்து ஒரு பஞ்சாயத்து தலைவர் இந்த மாதிரியெல்லாம் வந்து கருப்பாக மீச வச்சுட்டு இருப்பார்.
அந்த இறந்து போயிட்டாரு.
பார்க்கவே ஆமாம் ஆமாம் இறந்து போயிட்டார். பார்க்கவே ஆள் கம்பீரமாக இருப்பார். அது கருப்பாக இருந்தாலும் அவ்வளோ கலையாக இருப்பார். அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டயலாக் பேசினார் வச்சுக்கோங்க, அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும் அந்த டைலாக்கு.
கருப்பன் குசுமுகாரன் தம்பி. அந்த
ஆமாம், அந்த டைலாக்கு அந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு சிறந்த நல்ல நடிகர் சார் அவரெல்லாம். அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பெருசாக சினிமா வந்து அவரை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அடையாளம் காட்டல. அடையாளம் இல்லாமல் அவர் வந்து சின்ன சின்ன கேரக்டர்ஸில், அவரை ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது, சின்ன கேரக்டர் ஆர்டிஸ்ட். அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கேரக்டர்ஸ்லேயே நடிச்சிட்டு இருந்தார். ஆனால் பண்பட்ட நடிகர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிஸ்ட் பசி நாராயணன் ஒரு ஆர்டிஸ்ட்டு, அவரும் கடைசி வரைக்கும் இப்படி தான் இருந்தார். அப்புறம் டான்ஸ் மாஸ்டர் புலியூர் சரோஜா இருக்காங்களா, அவங்களுடைய ஹஸ்பண்டு ஜி சீனிவாசன், முதல் மரியாதையில் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே திரிவார்ல அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஆர்டிஸ்ட் சார்.
உண்மை தெரிஞ்சாகணும்.
இவங்கெல்லாம் சினிமா துறை வந்து சரியாகவே பயன்படுத்திக்கல. வந்து இவங்களையெல்லாம் ஏன் இப்படி பயன்படுத்தாமல் விட்டுட்டாங்க அப்படிங்கிறது வந்து இப்போ லேட்டாக திங்க் பண்ணி பிரயோஜனமே கிடையாது, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதே மாதிரி இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை பற்றி பேசும்போது இப்போ விஜய் சேதுபதி, விமல், அப்புறம் இன்னொருத்தர் இருக்கார் சூரி. இப்போ காமெடி நடிகராக இருந்து ஹீரோ ஆகிட்டார். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்தவங்க தான். சின்ன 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 வேடங்களில் கூட்டத்தோட கூட்டமாக டயலாக் இல்லாமல் நின்னவங்க தான். விமல் நின்றுருக்காரு, விஜய் சேதுபதி நின்றுருக்காரு, சூரி நின்றுருக்காரு. அவங்களுடைய கடுமையான முயற்சியில் உழைச்சி மேலே வந்துட்டாங்க. சினிமாவை பொறுத்த வரைக்கும் சார், என்னதான் கடுமையான முயற்சி இருந்தாலும் லக் ஃபேவரிங்னு ஒன்று இருக்குது. அது இல்லைன்னா அது அவ்வளோ உயரத்துக்கு சினிமாவில் வர முடியாது. இப்படி ஜூனியர் ஆர்டிஸ்டாக வந்தவங்க ஹீரோவாகி பெரிய ஸ்டாரான பெண் நடிகையும் இருக்காங்க, ஆண் நடிகர்களும் இருக்காங்க. எப்படி ஹீரோ ஹீரோயினாக வந்து நம்ம வந்து பெரிய ஆளாக வரணும்னு கனவுகளோடு வந்தவங்க கடைசி வரைக்கும் அவங்க என்னென்னா, அதாவது வந்து முதல்ல வந்து எப்பா அந்த ஹீரோயினுக்கு தங்கச்சியை கூப்பிடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. 16 வயசு பொண்ணாக இருக்கும், தங்கச்சியை கூப்பிடுவாங்க. அப்புறம் கொஞ்சம் போனோடனே எப்போ அந்த பையனுக்கு அக்காவை போட்டுக்கலாம்ல அப்படின்வாங்க, 26 வயசாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பா அந்த அந்த கேரக்டர் எப்படிப்பா, அந்த வேலை இல்லாமல் கல்யாணம் ஆகாத அந்த முதிர்கண்ணிக்கு அது போக்கே தானப்பா அப்படின்னு சொன்னால் அது 36 வயசாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணமே ஆகாமல் அப்படியே உட்காந்துருக்க ஒரு பொண்ணு, ஒரு குழந்தை, ஒரு இது அப்படின்ற ஒரு கேரக்டருக்கு இப்படி நடித்து நடித்து அத்தை கேரக்டரு, அந்த கேரக்டரு, இந்த கேரக்டர்னு பாட்டி கேரக்டர் வரைக்கும் நடிச்சிட்டு இருக்காங்க இன்னும் நிறைய பேர். அதாவது வந்து ஒரு 16 வயசு பொண்ணாக வந்த ஒரு பொண்ணு நடித்து நடித்து ஜூனியர் ஆர்டிஸ்டாகவே நடித்து நடித்து இன்னைக்கு வந்து பார்ட்டி. அப்போ வந்து அவங்க அந்த பார்ட்டியெல்லாம் என் பாட்டியெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அப்போ வந்து அந்த ஜூனியர் ஆர்டிஸ்டில் அவங்க ஃபேமஸாக இருப்பாங்க. இது என்னென்னா சினிமாவில் நடிகர்கள் பெரிய ஸ்டாராக இருக்காங்கல்ல, மக்களுக்கு தெரியும். ஆனால் சினிமா வட்டாரத்தில் அவங்கள எல்லாருக்கும் தெரியும், நிஜமாக தெரியும். அவங்கள பார்த்தீங்கன்னா அந்த பாட்டியா அப்படின்னும் போது யாராவது ஒரு பழைய ஆள் பார்த்தானே, ஏம்மா இந்த படத்தில் நடிக்கும்போது நான் அன்னைக்கு அங்கே இது லைட் மேன்மா நான், நீயும் பாட்டி ஆகிட்ட, நானும் தாத்தாவாயிட்டேன், காலங்கள்லாம் ஓடிடுச்சு, நமக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை எல்லாம் போச்சு அப்படின்னு ஜாலியாக காமெடியாக வெத்தலை போட்டுட்டு பேசுகிறதுவும் நடக்கும். புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மனில் வந்து ஜாக்சன் துரையா ஒருத்தர் நடிச்சிருப்பார். அவர் எனக்கு பேர் வந்து பார்த்திபன் நினைக்கிறேன், சிஆர் பார்த்திபன் ஏதோ தான் அவரோட பேருன்னு நினைக்கிறேன். நான் சரினா அவரோட பேர் சிஆர் பார்த்திபன் தான். அவர் வந்து அந்த ஜாக்சன் துரையா நடிச்சிருப்பார். சிவாஜி கணேசன் போவார், சிவாஜி கணேசனை வந்து கூப்பிட்டு விட்டுருப்பார் ஜாக்சன் துரை. ஜாக்சன் துரையோட அழைப்பின் பேரில் சிவாஜி கணேசன் போயிருப்பார். அந்த சீனை யாருமே மறக்க முடியாது. உடனே அவர் போனோடனே அவர் எந்திரிச்சிட்டு, நீதான் கட்டபொம்மனா அப்படின்னுவாரு. ஓ, நீர்தான் ஜாக்சன் துரையா அப்படின்னுவாரு இவர். அந்த ஜாக்சன் துரையா இருந்தார் பார்த்தீங்களா, அவர் பிற்காலத்தில் கங்கை அமரன் டைரக்ஷனில் சில்க் ஹீரோயினா நடித்து கோழி கூவுதுன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் அண்ணே அண்ணே சிப்பா என்னே நம்ம ஊரு நல்ல ஊரு இப்ப ரொம்ப கெட்டு போச்சுன்னே அப்படின்னு பாடுவார். அதுக்கு நடிக்க வந்துட்டார். எப்படி நடித்தவர் இப்படி ஆயிட்டார். அதாவது எப்படி இருந்தால் நான் இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் வந்து அது பொருத்தி பார்க்கலாம் சார்.
எப்படி இருந்தா எப்படி இருந்தனா எப்படி ஆயிட்டேன்.
இன்னும் நிறைய சொல்லலாம் சார்.
மொத்தம் இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறவங்களோட வாழ்க்கைங்கிறது ரொம்ப கொடூரமான ஒண்ணு. இப்ப இன்னும் இப்ப இதுல இப்ப ஒரு பொதுவாகவே நடிகர்கள் நல்ல ஒரு பெரிய உச்ச நட்சத்திரம் சிங்கிள் டேக்கில் நடிப்பாங்க.
கொடூரமான வாழ்க்கையில் கொடூரத்துலேயும் கொடூரம், கஷ்டத்துலேயும் கஷ்டம்.
பிறகு சில சில விஷயத்திற்காக சில விஷயங்கள் வரும். ஆனால் இப்போ தெரியாமல் ஒரு சின்ன தவறு நடந்துருது, ஒரு தும்மல் வந்துடுது, அட இருமல், ஏதோ ஒன்று அந்த ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் தப்பாக ஜூனியர் ஆர்டிஸ்ட் அவர்களுக்கு அங்கே விடுற திட்டு இருக்குல்ல, அது எப்படி இருக்கும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு
இல்லை, எனக்கு ஒரு டைரக்டர் தெரியும். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சு, அஜித்தை வச்சு படம் எடுத்தவர். அப்புறம் நிறைய பேரை வச்சு படம் எடுத்தார். ஒரு 30 படத்துக்கிட்ட எடுத்தார். அப்புறம் மார்க்கெட் இழந்தோன்னே உடனே மார்க்கெட் இழந்த நடிகையெல்லாம் அம்மா வர மாதிரி இப்போ மார்க்கெட் இழந்த டேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா டிவி சீரியல் டேரக்டர் மாறிடுறாங்க. அப்படி டிவி சீரியல் டேரக்டர் வந்துட்டார். அங்கே டிவி சீரியலில் அன்றைய காலத்தில் பிரபலமான ஒரு பையன், சின்ன பையன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 30 வயசு இருக்கும். இந்த டேரக்டருக்கு எப்படியும் 60-62 வயசு இருக்கும். இவர் அந்த டிவி சீரியலில் பையனை பார்த்து ஏதாவது தப்பாக பண்ணிட்டா, சார் மிஸ்டேக் ஆயிடுச்சு சார், ஒன்றும் இல்லை G, G no problem G, G போய்க்கலாம் ஜி, ஒன் மோர் போய்க்கலாம் ஜி, ஜி போகலாம் ஜி அப்படின்னு. அதாவது அவன் ஒரே தப்பாகி போச்சு சார் அப்படின்னு சாரின்னு சொல்ல வர்றதுக்குள்ளே ஒரு 8-10 ஜியை போட்டுருவார். ஜீனா என்னன்னு தெரியும்ல, சார்னு அர்த்தம் ஹிந்தியில். 8-10 ஜியை போட்டு, ஏன்னா டிவி சீரியல் ஆர்டிஸ்ட்டு கை விட்டு போனால் நம்ம எங்கே போகிறது? இப்போ அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா, அந்த டிவி சீரியல் டேரக்டர்ஸ்க்கெலாம் அதுலேயும் வாய்ப்பு இல்லாமல் போச்சுன்னா, இப்போ இபின்னு ஒரு போஸ்ட் வந்துருச்சு. இபின்னா எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர்.
எக்ஸிக்யூட்டிவ் producer,
இந்த எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர்னா என்னென்னா, அந்த காலத்தில் ஏன் இந்த காலத்தில் பண்ணுற ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை தான் இப்போ வந்து ரிஃபைன் பண்ணி ஒரு மாடர்னாக ஒரு நேம் வச்சு இபி.
ப்ரொடக்ஷன் மேனேஜரா? ஆமாம், ஈபியா மாறிடுச்சு.
புரியுதா உங்களுக்கு?
உண்மை.
சமீபத்தில் ஒரு ஷூட்டிங் நடந்துச்சு. இந்த டேரக்டர் தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற டேரக்டர் இப்போ ஒரு படத்தில் இபியாக நடிச்சுக்கிட்டு இருக்கு.
அது
இபியாக நடிச்சிட்டு இருக்காருக்குள்ள இபியாக வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த டேரக்டர் வந்து ஒரு ஆர்டிஸ்டோட கேரவன், அவருக்கெல்லாம் தனி கேரவன்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் ஆர்டிஸ்ட் ஒரு கேரவனில் ஆர்டிஸ்ட் இறங்கி ஷார்ட்டில் நடிக்க போனோம், இவர் போய் ரெஸ்ட் எடுப்பார் ஏசி போட்டு. அப்போ ஒருத்தன் என்னமோ டவுட் கேட்டு அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் இல்லை போல், அங்கே இங்கேயும் தேடிட்டு, ஏப்பா இது யார்கிட்டப்பா கேட்குறது, இந்த கணக்கு என்னப்பா அப்படின்னா, அவன் ஒருத்தர் சொல்லியிருக்கான், அவனுக்கு ஒன்றும் புரியல. ஏப்பா அந்த வயசான ஒருத்தர் வருவாருப்பா, யார் இந்த குண்டா, யார், இந்த பெரிய மேனேஜர்ப்பா. ஓ பெரிய மேனேஜரா, ஆமாம் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன், அந்த கேரவனில் தான்ப்பா இருக்காரு, அங்கே போய் கேளுப்பா அப்படின்னோன்னா அவன் போய் பெரிய மேனேஜர் சார் அப்படின்னு போயிருக்கான். யோ நான் எத்தனை படம் எடுத்தவன். இந்த மாதிரி சினிமாவை வந்து ஒரு ஆளுடைய நிலைமையை எப்படி வேணாலும் மாற்றி விடும். அதுக்கு தான் நம்ம இந்த உதாரணம், இந்த ஜாக்சன் துரையாக இருந்தவர் இந்த கோழி கூதின பாட்டு பாடின கதையெல்லாம் சொல்லலாம். நம்ம ஸ்க்ரீன் பேசஸில் தவறு செஞ்சால் கண்ணா புண்ணான்னு திட்டுவாங்க. இந்த வார்த்தை அந்த வார்த்தைன்னு இல்லை. பொதுவாக நடிகர்களே அடிக்கிற டேரக்டர்ஸும் இருக்காங்க, கச்சா முச்சான்னு பேசுகிற டேரக்டர்ஸ் இருக்காங்க. ஒரு நடிகை கூட இப்போ சொல்லியிருந்தாங்களே, ஒரு நான் பொங்கல் வெளியீட்டில் ஒரு படம் வரப்போகுது, படத்தோட பேர் நம்ம சொல்ல வேணாம், எல்லாருக்கும் தெரியும். அந்த டேரக்டர் இதுக்கு முன்னாடி வேற ஒரு நடிகரை வச்சு அந்த படம் பண்ணும்போது ஒரு நடிகை, மமிதா பைஜுவா, அந்த பொண்ணு அரைஞ்சிட்டாரு என்னன்னு சொல்லிச்சு ஒரு இது பண்ணிச்சு பார்த்தீங்களா?
மமிதா பைஜு.
அதெல்லாம் உண்மை. அரைய அறைய போனேன் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்துட்டாரு. என்ன பண்ணியிருக்க அப்படின்னாராம். அந்த பொண்ணு கன்னத்தில் விழுந்துருச்சான்.
என்ன பண்ண என் கட்சிக்காரன் என்ன பண்ணான்? லைட்டா கையை வாங்கினா அதுக்கு.
அதான் அந்த மாதிரி. அப்போ பெரிய ஆர்டிஸ்ட் எப்படி டீல் பண்ணுறாங்க சில டேரக்டர்ஸ்னா, அப்போ இந்த ஜூனியர் ஆர்டிஸ்டோட நிலைமை என்னன்னு பாருங்க.
ஆஹா!
சுண்டல் சாப்பிட்டு பேப்பரை கசக்கி போடுற மாதிரி கசக்கி போட்டு போயிட்டே இருப்பான்.
ஒரு காலத்தில் ரஜினியாவோ கமலாவோ வர வேண்டியவர்கள் திறமை திறமையை காட்ட வாய்ப்பு இல்லாமல் ஓரமாக ஜூனியர் ஆர்டிஸ்டுகளாகவும் கடந்த பலருடைய வாழ்க்கை இருக்குது. அதோடைய வாழ்க்கையை தான் அப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது அதில் அவர்கள் படுற இன்னல்கள்ங்கிறது ரொம்ப சொல்லிலையா தரும். நீங்கள் தான் ஒரு பெண் அந்த சாப்பாட்டுக்கு இல்லாமல் கஷ்டம்.
ஆமாம்
அது ப்ரொடக்ஷன் அப்படின்னா சரி நம்ம ப்ரொடக்ஷன் போனால் சாப்பாடு 3 வேளை கிடைக்கும், அதுக்காக போவாங்க.
ஆமாம்
பட் இருந்தாலும் அவங்களுடைய இன்னொரு சைடுங்கிறது ரொம்ப கொடூரமாக தான் இருக்கு. இப்போ அவர்களுக்கு ட்ரெஸ் மாத்திர உட்காந்து இப்போயாவது ஓரளவு ஒரு கேரவன் தராங்களா?
ஆமாம், கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க.
ஓகே சார். அப்போனா இன்னும்
அல்ல, அந்த காலத்தில் நடிகையெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. அந்த காலத்து நடிகையெல்லாம் ரொம்ப டிவோட்டடாக நடித்தாங்க. இப்போ வந்து குஷ்பு காலத்திலே கேரவன் இல்லையே. நான் அவங்க அறிமுகமான காலத்தை சொல்கிறேன். ராதிகா இவங்கெல்லாம் நடிக்கும்போது சிவாஜி சாரோட வந்து பத்மினி, சாவித்திரியெல்லாம் நடிக்கும்போது கேரவனாக இருந்துச்சு. அப்படிலாம் கிடையாது. இப்போ ஒரு வயலில் நடத்திட்டு இருப்பாங்க. என்னென்னா ஒரு ஆர்டிஸ்ட்ன்னும் போது பக்கத்தில் ஏதாவது வீடு பிடிச்சி வச்சுருப்பாங்க. கார் அனுப்பிச்சு அம்மா அங்கே ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துருங்க, காஸ்டியூம் சேஞ்ச் இருக்குன்னு சொல்லுவாங்க. இல்லை எதுவுமே இல்லை, எந்த ஸ்பெசிலிட்டிஸுமே வேறு வழியில் என்னென்னா 4 பொம்பளைங்க வந்து சேலையை வந்து நல்ல ஒரு, அதாவது வெளியிலேருந்து பார்த்தா தெரியாத அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட் இல்லாத நல்ல திக்கான ஒரு சேலையை வந்து ஒரு கருப்பு கலர்லேயோ ரெட்டு கலர்லையெல்லாம் பிடிச்சிங்கன்னா உள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியாது, பிடிச்சிட்டு இருப்பாங்க. இவங்க உடை மாற்றிட்டு வந்து நடிப்பாங்க. இப்படி வந்து குஷ்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில், அது கஸ்தூரி ராஜா சொல்லியிருப்பார் அந்த விஷயத்த, ஒரு படத்தில் ஒரே நாளுக்கு சாங்குக்கு 7-8 காஸ்டியூம் மாற்றிட்டு வந்து நடித்தாங்களாம் சலிக்காமல், இதே மாதிரி சுச்சுவேஷனில். அப்படி நடிகைகளும் அப்படி இருந்திருக்காங்க.
ஆனால் சார் இப்போ ஒருவேளை இந்த கேரவன் கலாச்சாரம் அல்லது தனியாக அவங்களுக்கு கார் இதெல்லாம் இல்லாமல் இருந்திருந்தால் பல ஜூனியர் ஆர்டிஸ்டுகள்லேருந்து பல நடிகர்கள் வர வாய்ப்பு இருந்திருக்குமா? ஏன்னா பெரிய நடிகர் அவர்களெல்லாம் பேசும்பொழுது டக்குன்னு யாரையோ ஒருத்தர் ஐடென்டிஃபை பண்ணலாம், தான் கூட நடிக்க வச்சிருக்கலாம், வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இல்லாமல் கதவுகள் மூடி கிடக்குன்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், இப்படியும் சொல்லலாம். அது நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், இப்படியும் சொல்லலாம். இன்னொரு விதமாக நான் சொல்கிறேங்க இல்லைங்க. இப்போ பெரிய பெரிய ஹீரோயின்ஸ் வருவாங்க, அவங்களுக்கு டச்சப் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு மேக்கப் மேன் இருப்பாங்க. அவங்க சும்மா அப்படின்னாலே போதும், டக்குன்னு சினிமாவில் பண்ணுற மாதிரி கூத்து எங்கேயுமே கிடையாதுமா. டக்குன்னு உடனே ஓடிடுவான். ஏ மேடம் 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 என்னையா மேடம் அப்படின்வான். டக்குன்னு அவங்க இப்படி எந்திரிச்சா போதும், கொடையை டப்புன்னு விரிப்பான். மேடம் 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 கூடவே வருவான். ஏன் வெயிலில் போக மாட்டாங்களா? இல்லை மழைனா கூட நனைய முடியாது, ப்ராக்டிக்கலாக ஓகே. வெயிலில் போக மாட்டாங்களா? மெட்ராஸில் தானே இருக்காங்க, தமிழ்நாட்டில் தானே இருக்காங்க, தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் வெயில் தானே இருக்குது, பூமியில் தானே இருக்கீங்க.
தமிழ பூமியில தானே இருக்கீங்க.
இல்லை நம்ம ஊரோட டோப்போகிராஃபியை வச்சு சொல்கிறேன் நான். நம்ம ஊர் வந்து எப்பவும் வெயிலான ஊர் தானே தமிழ்நாடே. ஏதாவது ஒரு சிது ஊட்டி கொடைக்கானல் போனால் தான் குளிராக இருக்கும், மற்ற இடம்லாம் வெயில் தானே அடிக்கும். நடக்க மாட்டாங்களா, போக மாட்டாங்களா? அப்படி நிறைய அட்ராசிட்டிஸ் பண்ணுவாங்க. இது இல்லாமல் சின்ன சின்ன வேடங்கள் வராங்கல்ல இப்போ, அதாவது துணை நடிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட்டு, அதாவது வந்து ஒரு அக்கா கேரக்டராக இருப்பாங்க, ஒரு 8 சீனில் வருவாங்க. அந்த மாதிரி ஆர்டிஸ்ட் வந்து பாப்புலாரிட்டி இருக்காது. அந்த பொண்ணுக்கு பேர் வந்து விஜயான்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த விஜயா யார் கண்டுக்க போகிறா? யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அதனால் அது ஓரமாக ஒரு சேர் போட்டு உட்காந்துருக்கும். இந்த விஜயா பக்கத்தில் இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் போய் அக்கா அப்படின்னா, சொல்லுமா அப்படின்வாங்க. என்னக்கா நீங்கள் இது நிறைய படம் நடிச்சிருக்கீங்க, நான் பார்த்தேன், அந்த படத்தில் கூட இந்த படத்தில் கூட நீங்கள் நடிக்கிறீங்களாக்கா, ஏதாவது எனக்கும் இருந்தால் சொல்லுங்கக்கா அப்படின்னு சொன்னோன்னே இந்த விஜயா என்ன பண்ணுவாங்க, இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் பொண்ணு அக்கான்னு வந்துருச்சுல்ல, அதில் வந்து கூட வச்சு அப்படியாம்மா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொண்டாம்மா, ப்ரொடக்ஷனில் சொல்லி கொஞ்சம் காப்பி கேளுமா அப்படின்னு இந்த பிள்ளை பாவம் அடுத்து ஏதோ வாய்ப்பு கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஓடி போய் அண்ணா அண்ணா ப்ரொடக்ஷன் அண்ணா, அவங்க அக்கா கேட்குறாங்க அக்கா கேட்குறாங்கன்னா அவன் அக்காவா, யார் அக்கா அப்படின்னா, அதான் அங்கே உட்காந்துருக்காங்களே ஒரு அக்கா, அந்த அந்த படத்தில் நடித்தாங்களே, ஏமா போமா அவன் வேலையை பார்த்துக்கிட்டு அக்கா கிக்கானுக்கிட்டு ஹீரோயினுக்கு கொட்ட இளநி கொடுக்குறதுக்கே டைம் இல்லாமல் நான் அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் யாரோ வந்து அக்காங்கிறப்போ அப்படின்னு துரத்தி விடுவாங்க. உடனே வந்து உடனே இது என்ன சொல்லி சரி சார் சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு இதுவே போய் தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு வந்து அக்கா அப்படின்னோடனே அப்படியாம்மா வாங்கி குடிச்சிட்டு ஓகேம்மா அப்புறம் டீ டயத்தில் கரெக்டாக வந்துரு அப்படின்னாங்க. அது கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வரும், ஜூனியர் ஆர்டிஸ்ட்க்கு கொடுப்பாங்க. கொடுக்கும்போது ஒரு 2 பிஸ்கெட்டு கொடுத்துட்டு அந்தம்மா அப்படின்னா இது என்ன நினச்சிக்கும், அக்கா எவ்வளோ பிரியமாக இருக்காங்க அப்படின்னு. அந்த அக்காக்குள்ள உள்ள அரசியல் வந்து அதுக்கு தெரியாது பாவம். இந்த மாதிரிலாம் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை போட்டு செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
Okay sir.
நான் தான் சொன்னேன்ல, 3 4 5 6 7 8 10 எபிசோடு கூட பேசலாம். ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை பற்றி, சினிமாவோட டார்க் சைடை பற்றி பேசினா நிறைய பேசலாம்.
Okay sir. Anyways இந்த வீடியோவில் நம்ம இதை பேசினது போதும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.